ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நேரமாக எழுந்திரிச்சு பாட்டியை Hospital கூட்டிகிட்டு போயிட்டோம். கொஞ்ச நாளாகவே பாட்டி வந்து எனக்கு கண்ணு வலி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் பாட்டி வீடியோவில் கூட அதிகம் வந்திருக்க மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டியை நேராக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் Hospital தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். நாங்கள் போகிறப்ப என்ன நினச்சுன்னா நார்மலாக ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பாட்டியோட ரெண்டு கண்ணுலையுமே பார்த்திங்கன்னா புறை இருக்குது, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் டாக்டர்கிட்ட நாளைக்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டு வந்துட்டோம். அதுலேருந்தே எங்கள் பாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப பதட்டமாக பயந்துட்டு என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுமா, பயப்படாத, ஒரு ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணிடுவாங்க, நீ தெளிவாக இருப்ப அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டியை சமாதானப்படுத்திட்டு அப்படியே ஹோட்டல் கூப்பிட்டு வந்து கொஞ்சம் புச்சிட்டி காக்கிறதுக்காக பிரியாணி வாங்கி கொடுத்துருந்தோம். எங்கள் பாட்டி முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பயங்கரமான பயம்தான் இருந்துச்சு.
இந்த
ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஸ்கீம்லேயும் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. நம்ம வந்து பணம் கட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டியே பாட்டிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம்.